நட்சத்திரா டுவெண்ட்டி செவன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணிச்சு நமக்கு சொல்றதுக்காக ஜோதிடர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா நம்ம கூட அரங்கத்தில் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் நல்லா இருக்கு.
ஓகே மேம், நான் சொன்ன மாதிரி தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகள், அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுங்க.
ம்
ஸோ முதல்ல தனுசு ராசி.
தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, அப்படி பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசியில ஒருத்தர் பிறந்துட்டாங்க, தனுசு லக்னத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா கம்பல்சரி அவங்க ஒரு செட்டில் ஆயிடுவாங்கன்றதுல எந்த ஒரு க டவுட்டே வேணாம். அதே போல் தனுசு ராசின்னு பேசும்போது அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திராடம் ஒன்றாம் பாதம். ஒரு பரிமாணத்தை சொல்லக்கூடிய ராசி அப்படிங்கிறது வந்து தனுசு ராசி. தனுசு ராசி தனுசு லக்னத்தில் ஒரு குழந்தை ஒரு ஜாதகர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை கொஞ்சம் போராடி எய்ம் பண்ணி முடிப்பாங்க. அதுலேயும் அந்த அச்சீவ்மெண்ட் முடிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட ஒரு பிடிவாதம் இருக்கும். தன்னோட காரியம் ஆகணும், அதை பற்றின தெளிவான ஒரு இதோட எடுக்கணுன்றதுல அதிகமாக இருப்பாங்க. சொந்த பந்தங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து தனுசு ராசி. நிறைய இடத்துல வந்து மத தலைவர்கள், கோவில் தர்மகர்த்தாக்கள் இருக்கக்கூடியவங்க வந்து தனுசு ராசி, தனுசு லக்னம் இல்லை தனுசுல லக்னாதிபதி இருக்கிறவங்க தான் இருக்க முடியும். அடுத்தபடியாக இப்போ இந்த நட்சத்திர பலனை பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் அவதரிச்சவர் யாரு? நம்மளுடைய அனுமார். மூல நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு திருமணம் சொல்லும் போது ரொம்ப லேட்டாக தான் முடியும். திருமண வாழ்க்கையோட அனுபவங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி ஐம்பது சதவீதம் தான். ஐம்பது சதவீதம் கொஞ்சம் சரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, குடும்பத்துக்காக வாழ்கிறேன், சமூகத்துக்காக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ராசிகள். பிறக்கும் போது லாபஸ்தானத்தில் இருக்க சந்திர பகவான். ஸோ இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சுமூகமாக முடியும். அதே போல் சனி பகவானும் விலகி இருக்காரு. ராகுவுடைய பார்வையில் தனுசு இருக்கிறதுனால சில இடங்கள்ல வந்து எமோஷ்னல் பிளாக்காக மாட்ட போகிற ராசி வந்து தனுசு ராசி.
ஓகே,
ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து தேவையில்லாத செலவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து கல்வின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. என்ன ஒரு மந்தத்தனம் கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கேற்ற வல்லாரையோ இல்லைனாக்கா தூதுவளையோ அந்த மாதிரி என்ன ச இதுக்கோ அதை எய்ம் பூஸ்டப் பண்ணுற மாதிரி பேசிகிட்டே இருக்கணும். வீட்டிலே தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கன்னா அது மூல நட்சத்திரம் தான். ஸோ இந்த வாரத்தில் வந்து செலவுகள் அதிகமாக இருக்க போது செலவுகள் வந்து சுப செலவாக இருந்தால் நன்மையாக இருக்கும். ஆனால் தேவையில்லாத அசுப விரயங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கரெக்ஷனாக கேர்லெஸ்ஸாக எல்லாம் பார்த்துக்கிட்டா சிறப்பு ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு, பசுமாட்டுக்கு ஒரு உணவு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே மேம், அடுத்து பூராடம்.
பூராட நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில சாஸ்திரங்களை சீதாதேவி பிறந்த நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில சாஸ்திரத்தில் மகா மகான்கள் பிறந்த நட்சத்திரம் பூராடம் சொல்லியிருக்காங்க. பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் ஆலேருந்து அக்கு வரைக்கும் தான் முடியும். ஈலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணாது, அதுக்கு போகிற சண்டை போட்டுட்டு இருக்கோம், அது டைம் வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆலேருந்து தான் நான் ஆரம்பிப்பேன் அப்படின்வாங்க. ஆனால் அவங்க வேலையை வந்து அவங்க போக்கில் விட்டால் சிறப்பாக, யாராவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க செய்கிற வேலைக்கு இது செய்யாத செய்யாத ஒரு இரிட்டேஷன் பண்ணுறவங்க இருப்பாங்க. அதை அந்த நட்சத்திரத்துக்கே உரியது. அப்போ பூராடம் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா போராடி தன் காரியத்தை ஜெயிச்சு காட்டும். இருபத்தேழு நட்சத்திரம் பெஸ்ட்டு தான், ஆனால் அந்தந்த வகையில் அவங்கவுங்க பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. வீட்டில் வந்து சுபமங்கல பேச்சுவார்த்தைகள் நடைபெற போகிறாங்க. ஒரு ஒரு ஹோமம் வளர்க்கலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை தொடங்க போகிறாங்க. அதுலேயே வந்து இப்போ தான் புத்தாண்டு பிறந்திருக்கு, இறை நமஸ்காரங்கள்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்கணும். இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் பிள்ளைகள் மிக சிறப்பாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்கள் சந்தித்தாலும் இருபதாம் தேதிக்கு மேலே அது சிறப்பாக ஆயிடும். ஸோ இந்த வாரம் வந்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்க அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர், இல்லையா வீட்டில் வேல் இருக்குன்னா வேலுக்கு தீபம் ஏற்றி வேல்பாரி படிக்கலாம், மிக சிறப்பான யோகத்தை தரும்.
ஓகே மேம், ஸோ அடுத்ததாக மகர ராசி.
மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. இந்த மகர ராசியில தான் காலபுருஷ லக்னாதிபதி செவ்வாய் உச்சம், குரு பகவான் நீச்சம். அப்போ மகர ராசின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்க மகர ராசி. இந்த மகர ராசியோட சின்னம் என்னன்னா நீர்லேயும் நிலத்துலையும் வாழக்கூடிய ஒரு மிருகம் இருந்துச்சு. அது ஆமை போல இருக்கும், ஆனால் அது ஆமை கிடையாது. இது வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராமானுஜ சன்னதியில் அந்த பன்னெண்டு ராசியோட உருவங்கள் போட்டிருப்பாங்க. அதில் இந்த மிருகத்தை வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து மகர ராசிக்காரங்களுக்கு டபுள் ஃபேஸ் இருக்கும். எந்த இடத்துலையும் சகிச்சுட்டு வாழ்ந்துப்பாங்க. தனக்கு தேவை இந்த இடத்துல வாழ்ந்தா முன்னுக்கு வந்துடலாம், பணம் சம்பாதிச்சிடலாம், ஆனால் இடம் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தாங்கன்னா வாழ்ந்துருவாங்க. சிரிச்ச முகமும் இருக்கும், ரொம்ப கோபமான முகமும் இருக்கும். ஸோ இந்த மகர ராசியில் இருக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு. இந்த உத்திராடம் வந்து தனுசுல பேசும்போது நம்ம வைராக்கியத்தை பற்றி பேசணும். இந்த இடத்துல பேசும்போது ரொம்ப சாந்த சுரூபமாக இருக்கக்கூடியவங்க, அதே நேரத்தில் தன் திறமையை உணராதவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் கைடன்ஸ்க்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே செவ்வாய் உச்சம், இவங்களுக்கு கார்டியன் கரெக்டான ஆளாக போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வருவாங்க. அப்படி கண்டிப்புக்கு ஆள் இல்லைனாக்கா தன்னோட தரத்தையும் இழந்து போகிறவங்களும் உத்திராடம் நிறைய இருக்குது.
ஓகே
ஸோ அந்த விஷயத்தில் வந்து பேரண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். பாதக ஸ்தானத்தில் சந்திரன் போகிறனால உடல் உபத்திரங்களோ இல்லைன்னா நட்பு விஷயத்தில் சிறிது அவமானங்களோ ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தது கைவிட்டு போகிறதோ சந்திப்பாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா கேது பார்வையில் இருக்கிறதுனால வாய்ப்புகள் வந்தாலும் ரிஸ்க் எடுக்கலாமான்னு யோசித்து சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாஸ் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான், இல்லை தட்சிணாமூர்த்தியை போய் கும்பிட்டு வழிபாடு பண்ணாலும் சரி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது குருவே அவங்களுக்கு குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
Okay ma'am, next Thiruvonam.
Thiruvonam நட்சத்திரம், திருவோணத்தில் அவதரிச்சவர் மகாவிஷ்ணு, எல்லாருக்குமே தெரியும். இருபத்தேழு நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துக்கு வந்து மரியாதைக்குரிய நட்சத்திரம்னுவாங்க. திரு திருவாதிரை, திரு திருவோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து குழப்பவாதிகள். ஃபர்ஸ்ட் அது ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடலாம், குழப்பவாதிகள். ஒரு விஷயத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து அம்மாவோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா ஒய்ஃப் இல்லைன்னா ஹஸ்பண்ட் கண்ட்ரோலில் இருப்பாங்க. பசங்க பெருசாயிடுச்சா பசங்களோட கண்ட்ரோல். சுயமாக தனித்து போக மாட்டாங்க. அவங்க தனித்து போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களோட விஷயம் கரெக்டாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க வந்து நீ செய்கிறது தப்பு அப்படின்னா அதை உள்வாங்கிப்பாங்க. எதிர்த்து நான் செய்யலைன்னு சண்டை போட தெரியாது. அந்த விஷயத்தை அவங்க கிளியர் பண்ணி போல். இப்போ திருவோண நட்சத்திரம் குழந்தை இருக்குன்னா, ஒரு பெண் குழந்தையே இருக்குன்னா இப்பத்துலேருந்தே அதுக்கு வந்து போல்டாக பேச சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா சூப்பராக போயிடும், நல்ல பேச்சாளராக வரும். திருவோணம் வந்து ஒரு விஷயம் கருத்து பேசுகிறாங்கன்னா ஆணித்தரமாக இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு சுப செலவும் ஏற்படுத்தி கொடுக்கும், திடீர் கடன்களை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதே போல் நகை ஒன்று தொலைகிறதோ இல்லைனாக்கா அதுக்கு பழுது செலவோ ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பா பாதுகாத்து வச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சொந்த தொழில் வந்து ஸ்மூத்தாக போகும், அதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஸோ இந்த வாரம் அவங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தான். மகாலட்சுமிக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு கல்கண்டு தீபம்னு சொல்லுவாங்க. நெய் ஊற்றி ரெண்டு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றும் போது மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ அடுத்து அவிட்டம்.
அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். நவ கிரகங்கள்ல தான் நட்சத்திரத்திலே உச்சமாகிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அதுவும் பகைவன் வீட்டில் உச்சமாகிறது. பெண் சிங்கத்துடைய நட்சத்திரம் அது.
Okay
so எப்பவுமே வேட்டையாடக்கூடிய நட்சத்திரம் பெண் சிங்கம்னுவாங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறகுனா வேலைக்கு போகும், அதுதான் குடும்பத்தை பார்க்கும். ஆண் பிறந்திருந்தா இன்னும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தான் தான் குடும்ப பொறுப்பையும் பார்ப்பாங்க, தான் சகோதரங்களோட குடும்ப பொறுப்பையும் பார்க்கக்கூடியவங்க அவிட்ட நட்சத்திரம். என்னன்னா என்ன செஞ்சாலும் எல்லாம் வாங்கிக்கிட்டு இவங்களே குறை சொல்லிடுவாங்க. ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி அப்படின்ற ஒரு பிடியிலேருந்து விலகிட்டாங்க. ஸோ இனி சுதந்திரமாக மன ரீதியாக மனசுக்கு பிடிச்சபடி வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போது ஒரு பயணத்தை மேற்கொள்வாங்க. ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், இல்லைனாக்கா தொழில் ரீதியான ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த வாரத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பழனி முருகர். ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகருக்கு இவங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது இவங்களோட பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சி வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
okay ma'am. So next வந்து கும்பராசி.
கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி, லாபராசியும் அதுதான், பாதக ராசியும் அதுதான். ஸோ இதை என்ன சொல்லுவாங்கன்னா இதோட வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் கையில் ஒரு த கலசத்தை வச்சிருக்கக்கூடியது இது. அதாவது ஒரு பானையை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த பானைக்கு என்னென்ன வித்தியாசங்கள் சொல்கிறாங்கன்னா, அதை கலசம்னுவாங்க. கோயில் கலசமாகவும் இருக்கும், இல்லை தண்ணி ஊற்றி வைக்கிற குடமாவும் இருக்கும், இல்லை எம்டியான ஒரு பானமாகவும் இருக்கும், இல்லை அதுக்குள்ளே விஷம் கூட இருக்கலாம். அப்படி இந்த பானைக்குள்ளே என்ன இருக்குன்னு ஜட்ஜ் பண்ண முடியாது. கும்பராசிக்காரங்க கும்ப லக்னக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கெஸ்ஸே பண்ண முடியாது. அதே போல் வந்து கும்பம்ன்ற போது பார்த்தீங்கன்னாக்கா கலசத்தில் ஏற்றி வைக்கும் போது ஊரே கூடி கை கொடுத்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு மரியாதைக்குரியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. அதுதான் பாருங்க, கலசம்னு சொல்லும்போது பூரட்டாதி குபேர நட்சத்திரமும் அதில் வந்துருச்சு. சதயம் சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனுடைய பெருமைகளும் அதில் இருக்கும். அதே போல் அவிட்டம் சொல்லும் போது பெண் சிங்கத்தோட ஆதிக்கமும் இருக்கும். காரியத்தை கச்சிதமாக செய்து முடிப்பவர்கள் கும்பராசி. இதில் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு. இந்த அவிட்ட நட்சத்திரம் மூணு நாளில் மூணாம் பாதம் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்பா வகையில் இல்லைன்னா அம்மா வகையில் அவங்க வளர்ந்த விதத்தை சார்ந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். நாலாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பேச்சாளராக இருப்பாங்க, மேடை பேச்சாளராக இருப்பாங்க, ஆன்மீக பேச்சாளராக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு சிறப்பான காலமாக இருக்குது. சந்திராஷ்டமம் இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்ல ஸ்மூத்தாக சமமாக போகக்கூடிய வாரமாக இருக்கும். ரொட்டீன் ஒர்க்ஸு கரெக்டாக முடிச்சு கொடுத்துரும். ஸோ இந்த வாரம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கிருஷ்ண பகவான் தான். கிருஷ்ண பகவானுக்கு ஒரு நெய் தீபம், வெண்ணெய் தீபம் ஏற்றுனா நினச்ச காரியம் அத்தனையும் நடக்கும். ஸோ ஒரு சில இடங்கள்ல அதை அலோவ் பண்ணுறதில்ல, இல்லைன்னா நெய் தீபத்தை ஏற்றுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே மேம். ஸோ அடுத்து சதயம்.
சதயம் நூறு நட்சத்திரங்கள் ஒன்றா கூடினதுன்னா சதயம். இருபத்தேழு நட்சத்திரத்திலே அதிக பிரகாசமான நட்சத்திரம்னா சதயம். இந்த சதயத்தோட மிருகம் வந்து பார்த்திங்கன்னா பெண் குதிரை. அதாவது ரொம்ப வேகமானவர்கள், அதே நேரத்தில் திறமையானவர்கள், அரசன் உட்காரக்கூடிய பட்டத்து குதிரையாக இருக்கக்கூடியது. அதே போல் ஒரு சிலர் வந்து படிப்பு தடையை சந்திக்குவாங்க, கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இவங்க இந்த இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளிகாம்பாள். காளிகாம்பாளுக்கு போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, காளிகாம்பாளுடைய மந்திரங்களை சொல்கிறது நல்ல ஒரு உடல் உருவையும் மன வலிமையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
Okay ma'am. So next Purattathi.
Purattathi நட்சத்திரம். பூரட்டாதின்னு சொல்ல உடனே அதோட அதிபதி குரு, அதிதேவதை குரு பகவான். பூரட்டாதியில் யார் பிறந்தார்? ராவணர் பிறந்த நட்சத்திரம். உலகத்திலே அறுபத்தி நாலு கலையும் கற்றுக்கிட்டது ராவணன் தான். அவ்வளோ கலைகளை கற்றுக்கிட்டவர் வந்து சின்ன தங்கைன்ற ஒரு காரணத்துக்காக தான் பேரை கெடுத்துக்கிட்டாரு. அந்த ஒரு விஷயத்தினால்தான் அவர் கெட்ட பேர். இல்லைன்னா அறுபத்தி நாலு கலையும் கற்றுக்கிட்டு இறைவனுக்காக அவ்வளோ சேவை செஞ்சவர் அவர். அதாவது தான் மக்கள் நல்லா வாழணுன்றதுக்காக இறந்ததுக்கு அப்புறமும் இந்த லோகத்துக்கு தான் போகணும், புண்ணிய லோகத்துக்கு தான் போகணும்னு சொல்லி படி அமைச்சவர். அவரை மாதிரியான ஒரு சிவபக்தர் உலகத்துல யாருமே கிடையாது. அதே போல தான் பூரட்டாதி நல்லா வளர்ந்துட்டு இருப்பாங்க. தேவையில்லாத ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றதோ இல்லை ஒரு இஷ்யூ போறதோ அவங்க பேரை கெடுத்துக்குவாங்க. அதே போல் அக்கா தங்கைகள் கூட இருந்தாங்கன்னா அவங்களால சிறு அவமானத்தையும் சந்திப்பாங்க பூரட்டாதி. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து மிக சிறப்பான எதிர்காலங்கள் இருக்குது, புதிய மாற்றங்கள் இருக்குது. என்ன வந்து உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரேஷஸ் வரும். ஸோ ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் கட் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற போது ஒரு வேற ஒரு சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க, அவங்க பேரில் இருக்கிற இடமா இருந்துச்சுன்னா சேஞ்சஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே அதை எடுத்தாங்கன்னா சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க இந்த வாரத்துக்கு வளர்ச்சிக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் ஏதாவது பழம்பா பழமையான சிவன் கோயில் இருக்குது, ஒரு ரொம்ப பழசுங்க பாலடைஞ்சு இருக்குங்கன்னா அந்த இடத்துல போய் இவங்க சுத்தம் பண்ணுறதே மிகப்பெரிய யோகத்தை தரும். இல்லைங்க அதெல்லாம் இல்லை அப்படின்ற போது அந்த கோயிலில் போய் அவங்க போய் ஒரு விளக்கேற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா மிக சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லை எங்கள் வீ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பழமையான கோயில் இருக்குது, அங்கே யானை இருக்குன்னா யானை கிட்ட போய் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா அதோட மூச்சு காற்று படும்போதே இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகே
அந்த மாதிரி பண்ணுறது நல்லாயிருக்கும்.
ஓகே ஸோ ஃபைனலாக மீனராசி.
மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி. இந்த இடத்துல தான் புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் வந்து நீச்சமாகற புதன் நட்சத்திரத்தில் உச்சம். என்ன சொல்லுவாங்கன்னா அறிவு இருக்கிற இடத்துல அழகு வேலை செய்யாது, அழகு இருக்கிற இடத்துல அறிவு வேலை செய்யாதுன்னுவாங்க. இங்கே ரெண்டுமே இயங்கும். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்ன சொல்லுவாங்கன்னா அயன சயன போக விரய மோட்சஸ்தானம். மீன ராசி மட்டும் பாதிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல மகிழ்ச்சி அனுபவித்தல்ன்றது இருக்காது. அதான் மீனத்தோட தன்மை. அந்த மீனத்தோட வடிவம் எப்படி இருக்குன்னா ஒரு மீன் ஒரு வாழை கடிச்சிட்டு ஒரு மீன் புனரவி ஜனனம் புனரவி மரணம், அதை பற்றி பேசக்கூடியது தான் மீனராசி. அதே போல் மீனுன்னு சொல்லும்போது பாண்டியர்களை சொல்லி சுட்டி காட்டலாம் அந்த இடத்துல. ஸோ இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இந்த பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் நிறைய கசப்புகள் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அதுலேருந்து விடுவிட்டு வருவாங்க. ஒரு சிலருக்கு இருதார யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பூரட்டாதி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சந்தேக புத்தி இருக்கும். அந்த ஒரு விஷயம் தெளிவாகிற வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் வந்து ஒற்றை தலைவலி, தலை சார்ந்த விஷயங்கள், வலது கண் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுட் டயட் அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே சொல்லித்தர தேவையில்லை. ஸோ இவங்க இந்த வாரத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவானை வழிபாடு செய்யணும். ஏன்னா சனி பகவான் வந்து இன்னைக்கு பூரட்டாதியில் உட்காந்துருக்காரு. இவங்களோட கர்மா ஃபைல்ஸை அவர் பார்த்துட்டு இருப்பார். அப்போ பூரட்டாதிக்காரங்க நவகிரகத்தில் இருக்க சனி பகவானுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை காக்கைக்கு தினைக்கும் சாதம் வச்சாலும் சரி, அது பண்ணிட்டு வந்தாலே, சிம்பிளாக இது பண்ணிட்டு வந்தாலே போதும், பூரட்டாதிக்கு சிறப்பாக இருக்கும்.
நெக்ஸ்ட் உத்திரட்டாதி.
உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதியோட மிருதம் என்னென்னா பசு, காமதேனு. உத்திரட்டாதி எங்கே இருந்தாலும் செழிப்பாக இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் உத்திரட்டாதியில் ஒரு மருமக வந்தாலும் சரி, மருமகன் வந்தாலும் சரி, ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, அவங்க ஸ்டேஜ் மாற்றி கொடுத்துரும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு மைனஸு. இல்லறத்தில் முக்கிய முடிவுகளை அமைதி காக்கிறது, விட்டு கொடுத்து நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க, எங்கே போகணுமோ சொல்லுங்கள் போய்க்கலாம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மைனஸான காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். அமைதியாக போயிடுறது சிறப்பாக இருக்கும். ஸோ இவங்க இந்த இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக காமாட்சி, கரும்போடு உட்காந்துருக்கக்கூடிய காஞ்சி காமாட்சி, அவங்கள வழிபாடு செய்யும்போது இன்னும் சிறப்பும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே, ஃபைனலாக ரேவதி.
ரேவதி நட்சத்திரம் க இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் கடைசி நட்சத்திரம், சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். எல்லாத்துக்கும் தர்மம், நேர்மை, நியாயம் இதே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ முடிஞ்சு போன பிரச்சனையை தூக்கி போட்டுட்டு இனி எப்படி வாழ்கிறதுன்னு யோசிச்சு போனாங்கனாக்கா இந்த வாரம் இன்னும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தொழில் ஸ்தானத்தில் நிதானத்தை கையாளணும். உத்தியோகம் வந்து நல்ல பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இவங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு செய்யலாம். நல்ல அது முடிஞ்சால் டைம் இருக்கும் அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கத்தில் போய் விஸ்வரூப தரிசனம். அந்த விஸ்வரூப தரிசனத்தில் நித்திய கல்யாணி குதிரை வந்து நிற்கும், வீணை வாசிப்பாங்க, யானை வந்து ரங்கான்னு கத்தம் கதவை திறப்பாங்க.
ஓகே
அந்த காட்சியை பார்க்குறது இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே மேம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரம், இதுக்கு எல்லாத்துக்கும் பலன் பரிகாரம் ரெண்டுமே சொல்லிட்டீங்க.
ம்
ரொம்ப துல்லியமாக கணிச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.